அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, கிறிஸ்துவின் மனவாட்டிகளே, நம் அனைவருக்கும் நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் சமாதானமும் நம்மில் என்றும் உண்டாயிருப்பதாக. ஆமேன். இந்த நாளிலும் நம் பரிசுத்த ஆவியானவர் வெளிப்படுத்துகிற காரியமாக இந்த நாளில் பார்ப்போம். அப்போஸ்தலர் அதிகாரம் ஒன்றாம் அதிகாரத்தில் மூன்றாவது வசனத்தை வாசிக்கிறேன். அவர் பாடுபட்ட பின்பு 40 நாளளவும் அப்போஸ்தலருக்கு தரிசனமாகி தேவனுடைய ராஜ்யத்துக்கு கூறியவைகளை அவர்களுடனே பேசி அநேக தெளிவான சிஷ்டாந்திரங்களினாலே அவர்களுக்கு தம்மை உயிரோடு இருக்கிறவராக காண்பித்தார். ஆமேன். 40 நாள். இந்த 40 நாளோட காரியம் முதலாவது, இந்த 40 நாள் தொடக்கமே ஆதாமிலிருந்து தொடங்கப்பட்டது. கிறிஸ்துவினால் முழுமைப்படப்பட்டது. இயேசு கிறிஸ்துனால தான் அது முழுமை பெற்றது. தொடங்கப்பட்டது ஆதாம், முழுமைப்பட்டது கிறிஸ்துவின் இடத்தில். அநேக இடத்துல வந்து பார்த்திங்கன்னா 40 நாள் அதிகமாக கொடுக்கப்பட்டிருக்கும். இதை குறித்து எப்படி ஆதாம் இடத்திலிருந்து தொடங்கப்பட்டது என்று நாங்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்றால் நீங்கள் லைக்கு கொடுங்க. தேவனுக்கு சித்தமானால் தேவன் அந்தபடியே அதை வெளிப்படுத்துவார். இந்த காரியத்திலும் பரிசுத்த ஆவியானவர் இந்த நாளும் வெளிப்படுத்தின சத்தியத்திற்காக நன்றி சொல்லுவோம். இந்த காரியத்தின் மூலம் எல்லாவற்றிலும் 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 மூவரிலும் ஒருவராக இருக்கிற என் தேவனே, உம்முடைய நாமத்திற்கே மகிமை உண்டாவதாக. ஆமென்.